Welcome to kcp tv. நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தியின் உரை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. தமிழக அரசியல் களம் ஒரு புறம் தேர்தலுக்கு தயாரானாலும், மோடியின் வருகைக்காக தமிழகம் தயாரானாலும், நாடாளுமன்றத்தில் நாம் இருவர் நமக்கு இருவர்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறாரு ராகுல் காந்தி அவர்கள். அது தற்போது தமிழக அரசியல்ல பேசுபொருளாக இருக்கு. அது என்னங்க தெரிஞ்சுக்குவோம் இந்த காணொலியில. ராகுல் காந்தியின் நாடாளுமன்ற உரை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுவதற்கான காரணம், நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் பத்தி பேச போறது இல்லை, நான் இன்னைக்கு வேளாண் மசோதாவை பத்தி தான் பேச போறேன் அப்படின்னு சொல்றதே முக்கியமான ஒரு காரணமா பார்க்கப்படுது. மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு வகையான விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தார் ராகுல் காந்தி அவர்கள். அதுல முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நாம் இருவர் நமக்கு இருவர் தான் இந்த ஆட்சி செயல்படுது அப்படின்னு பாஜக மேல ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். பாஜக தரப்புல இருந்து அது என்னங்க நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொல்றீங்க, அந்த இருவர் யார் யாருன்னு கேட்டதுக்கு அந்த இருவர் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா, அது உங்களுக்கு தெரிந்த இருவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சைனாவிற்கு இந்தியா இடத்தை விட்டு கொடுத்து விட்டது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. பாரத பிரதமர் உடனடியா இதற்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் கேட்டிருக்கிறாரு. ராகுல் காந்தியோட இந்த குற்றச்சாட்டுகள் தேச நலனா இல்ல அரசியலான்னு பார்க்க வேண்டிய ஒரு சமயமும் இருந்துட்டு இருக்கு. இந்திய அரசு சீனாவை பார்த்து பயப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி ராகுல் காந்தியோட பேச்சு அரசியல் விமர்சகர்கள் மத்தியில ஒரு பேசுபொருள் ஆகியிருக்குன்னே சொல்லலாம். பொதுவா பாஜகவை தவிர பிற அனைத்து கட்சிகளும் விவசாயிகளின் மசோதாவிற்கு எதிராகவே பல்வேறு வகையான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. உலக அளவிலும் விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவா பல்வேறு வகையான கருத்துக்களும் முன்வைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 2.5 மாதங்களுக்கு மேல் விவசாயிகளின் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இது எப்போதுதான் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருந்துட்டு இருக்கு. இதற்கான சாவியும் இதற்கான தீர்வும் பாஜக கையில மட்டுமே இருக்கு அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மையாகவும் பார்க்கப்படுது. நீங்க சொல்லுங்க, ராகுல் காந்தியின் பேச்சு அரசியலா தேச நலனா? இதற்கான பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம KCP டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.